Hi, hello, welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வேக்கண்ட் வந்து விட்ருக்காங்க. ஸோ நிறைய வகையான ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வேகன்சி லிஸ்ட்டில் வந்திருக்கு. என்னென்ன போஸ்ட்டுக்கான வேக்கண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்க, ஸோ ஏஜ் லிமிட் கேட்குறாங்க சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். ஸ்டார்டிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து 19/7/2024. அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 19/8/2024 மாலை 4:30 வரைக்கும் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பிஃபோராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து full and fully online application தான் இது. ஸோ ஆன்லைனில் தான் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஆஃபீஸர் இருக்குது பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கல் லெபரேட்டரி டெக்னாலஜிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வந்து நர்சிங் ஆஃபீஸர் வந்து கேட்டிருக்காங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வந்து tutor in speech pathology and audiology வந்து கேட்டிருக்காங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ரே டெக்னீஷியன் ரேடியோ தெரப்பி வந்து கொடுத்துருக்காங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா வந்து x ray technician radio diagnosis வந்து கேட்டிருக்காங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ஃபிசியாலஜி கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் நியூக்ளியர் மெடிசன் இருக்குது பாருங்கள், அவங்கள கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் பி போஸ்ட் நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குரூப் சிக்கான போஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அனஸ்தேசியா டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆடியோலஜி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்பிரேட்டரி லெபரேட்டரி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2 கேட்டிருக்காங்க. செவன்த்து பார்த்தீங்கன்னா வந்து கார்டியோகிராஃபிக் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு போஸ்டிங் ஏற்ற மாதிரி வந்து வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அதிகமான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நர்சிங் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 154 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. குரூப் பிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 169 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. குரூப் சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 40 வந்து கொடுத்துருக்காங்க வேக்கண்ட் மொத்தமாக. ஸோ டோட்டலி வந்து நீங்கள் ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணால் வந்து 250 வந்து வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் எதுக்கு வந்து நீங்கள் சூட்டபுளாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் பார்ப்போம். ஸோ வந்து ஹொரிசான்டல் ரிசர்வேஷன் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கும் எக்ஸர்வீஸ் மேனுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க வேக்கண்ட்டு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கல் லெபரேட்டரி டெக்னாலஜி இருக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நர்சிங் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா வந்து 23 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க பாருங்க, இது வந்து 4 கேட்டிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2 இருக்குது பாருங்க, இது வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸர்வீஸ் மேன் பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க பாருங்க, அதுக்கு வந்து 10 சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஸ்டெனோகிராஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு போஸ்டிங் ஏற்ற மாதிரி எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஆஃபீஸ் இருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லாம் வந்து டிப்ளமா கேட்டிருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா வந்து 35,400 கொடுத்துருக்காங்க. ஸோ 35 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் age limit, pay of scale, so அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் நான் வந்து கீழே வீடியோ கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து நான் கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் போய் கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. வேக்கண்ட்டுக்கான லிஸ்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து various Group B and C post இருக்குது பாருங்கள். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இன் ஜிப்மர் புதுச்சேரி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த போஸ்ட் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டாகவே இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சிக்கலாம். அதுக்கீழே வந்து நியூஸ் பேப்பர் விளம்பரம் இருக்குது பாருங்கள். அதுவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சிக்கலாம். ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை ஆன்லைன் லிங்க் இருக்குது பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட அப்ளிகேஷனோட லிங்க்கு. இது வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடுவீங்க. அப்ளிகேஷனுக்கான ஃபஸ்ட்டு பேஜ் தான் அது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்டர் பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.